நம் மனம் என்பது ஒரு நதி போல ஓடிக்கொண்டே இருக்கும். அவை ஒவ்வொரு நொடியும் எண்ணங்களை உருவாக்கிக் கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஆயிரம் கணக்கான எண்ணங்கள் நம் மனதில் வந்து போகும். அதை நாம் தடுக்க முடியாது. ஏனெனில் மனிதனுக்கு ஆயிரம் கணக்கான எண்ணங்கள் வருவதும் போவதும் இயற்கை. ஆனால் அந்த எண்ணத்தை பிடித்துக் கொள்ளலாமா? அதை நம்பலாமா? அந்த எண்ணத்தை சிந்தனையாக மாற்றலாமா? இந்த கேள்விகள் எப்பொழுதும் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். உங்கள் மனம் சொல்லும் அனைத்தையும் மூடத்தனமாக நம்பாதீர்கள். மனம் தயாரிப்பது அனைத்தும் உண்மை இல்லை, பழைய பயங்களின் சாயல் மட்டுமே. ஒரு எண்ணம் சிந்தனையாக மாறுவது எப்படி? ஒரு மனிதனுக்கு பல எண்ணங்கள் வருவது சாதாரணம், அது இயற்கை. ஆனால் அந்த எண்ணத்தை நாம் பிடித்துக் கொண்டோம் என்றால் அது சிந்தனையாக மாறும். அந்த சிந்தனை நம்முள் உணர்வை உருவாக்கும். உணர்வு நம்மோட செயலை உருவாக்கும். செயல் நம் வாழ்க்கையை உருவாக்கும். அதாவது ஒரு சிறிய எண்ணம்தான் நம் வாழ்க்கையை உயர்த்துகின்ற சக்தியும் கீழே தள்ளுகின்ற சக்தியும். ஆதலால் எண்ணத்தை தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். உங்கள் மனதில் தோன்றும் ஒவ்வொரு எண்ணத்தையும் கேள்வி கேட்க தொடங்குங்கள். நீ யார் என்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத எண்ணம் பிழைதான். மனிதனுக்கு தேவையான எண்ணங்களும் தேவையில்லாத எண்ணங்களும் வருவது இயல்புதான். நேர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் மாறி மாறி வருவது இயற்கை. மனம் ஒரு திறந்த கதவு போல, அதன் வழியாக எல்லா விதமான எண்ணங்களும் வரும். எதிர்மறை எண்ணம் வந்தால் அதை நிராகரித்து விடுங்கள். அதன் மேல் கவனம் செலுத்தாதீர்கள். நீங்கள் கவனிக்கின்ற எண்ணமே வளரும், கவனிக்காத எண்ணம் இறந்துவிடும். எதிர்மறை எண்ணத்தை பிடித்துக் கொண்டால் அது சிந்தனையாகும். சிந்தனை கவலையாகும். கவலை பயமாகும். பயம் நம்மை செயலிலிருந்து நிறுத்தும். இதுதான் நம் வாழ்க்கையை கீழே தள்ளும் பிரச்சனையின் ஆரம்பம். எண்ணங்களை நிறுத்த முடியாது, ஆனால் சிந்தனையை நிறுத்தலாம். எந்த எண்ணத்திற்கு நாம் அனுமதி கொடுக்கின்றோம் என்பது மட்டும் நம் கையில் இருக்க வேண்டும். சில நேரங்களில் நமக்கு தேவையில்லாத எண்ணத்தையே அவசரத்தில் நாம் தேர்வு செய்து விடுகின்றோம். அதனால்தான் அந்த எண்ணத்திற்கு ஏற்ற விளைவுகளையும் நாமே அனுபவிக்கின்றோம். இதில் தெளிவு இருந்தால் நம் மனதை நம்மால் வெல்ல முடியும். எதிர்மறை எண்ணம் சொல்கிறது என்னால் முடியாது என்று. நம் நேர்மறை எண்ணம் சொல்ல வேண்டும் அது பொய், என்னால் முடியும் என்று. எதிர்மறை எண்ணம் பயத்தை காண்பிக்கும். நம் பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது என்று சொல்ல வேண்டும். எதிர்மறை மனம் சொல்கிறது எல்லாம் முடிந்து விட்டது. நம் பதில் இது ஒரு ஆரம்பம் என்று சொல்ல வேண்டும். நம் வாழ்க்கையில் நமக்கு ஒரு தெளிவான குறிக்கோள் இருக்க வேண்டும். மனம் ஒரு குதிரை போல, அதை அடக்காவிட்டால் நம்மால் அதை வெல்லவே முடியாது.
அதனால் ஒரு தெளிவான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும், எதற்காக வேண்டும் என்ற தெளிவை வைத்துக் கொள்ளுங்கள். குறிக்கோள் உள்ள மனம் வலிமை, குறிக்கோள் இல்லாத மனம் பலவீனம். விவேகானந்தர் சொன்னார், மனம் ஒரு மிருகம் போன்றது, அதை அடக்கினால் அது உனக்கு சேவை செய்யும் என்று. தினமும் 10 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். தினசரி ஒரு நல்ல எண்ணத்தை உங்கள் மனதில் விதைத்துக் கொள்ளுங்கள். எண்ணம் மட்டும் போதாது, செயல்தான் மனதை அடக்குகின்ற ரகசியம். மனம் சொல்வது ஐயோ இது கஷ்டம். நாம் சொல்ல வேண்டியது எது வந்தாலும் வரட்டும், நான் செய்வேன் என்று சொல்ல வேண்டும். ஒரு செயலை தொடங்கும் ஒவ்வொரு முறையும் மனம் ஒரு படி அடங்கும். மனதை வெல்வதற்கு மனதை உங்கள் பக்கம் திருப்ப வேண்டும். மனம் எப்போதும் பயம், சந்தேகம், பணம், ஒப்பீடு இவற்றை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். மன ஓட்டத்தை நிறுத்தினால் நம் மனதை நம்மால் வெல்ல முடியும். மனம் ஓடுவது இயல்பு, அதை பிடித்து நிறுத்துவது அறிவு. மனம் ஓடட்டும், ஆனால் கவனத்தை ஓட விடாதீர்கள். எதிர்மறை எண்ணம் வருவது தவறு அல்ல, ஆனால் அதை தங்க வைப்பதுதான் தவறு. மன ஓட்டம் வரும்போது ஒரு நிமிடம் உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள், மன ஓட்டம் நின்றுவிடும். எதிர்மறை எண்ணத்தை வெல்ல நினைக்காதீர்கள், அது உங்களுக்கு பயனில்லை என்று நினைத்து விலகுங்கள். எதிர்மறை எண்ணம் வந்த பிறகு அல்ல, வரும் தருணத்திலேயே நிறுத்திவிடுங்கள். நினைவு அழைக்கட்டும், நீங்கள் போகவில்லை என்றால் அது வழி காணாது. கவனம் எங்கே இருக்கின்றதோ மனம் அங்கே அடிமை. உங்கள் சுவாசமே உங்கள் சங்கிலி, அதை பிடித்து விட்டால் மனம் தப்ப முடியாது. மன ஓட்டத்தை நிறுத்துவது போராட்டம் இல்லை, மாற்றம் செய்யும் ஒற்றை விழிப்பு. உள்ளே எழும் குரலை விட உங்கள் விழிப்புணர்வே பலமானது. வெளியுலகம் நம்மை எப்போதும் சோதிக்கும். வெளியுலக சோதனையை சமாளிப்பது திறமை, உள்ளத்தின் சோதனையை சமாளிப்பது வலிமை. நம் மனதுக்கு ஒரு பொய்யான வழக்கம் இருக்கின்றது. பின்னால் நடந்ததை இழுத்து இழுத்து இப்போது நம்மை பலவீனப்படுத்துவது. கடந்ததை விடுவித்தவன் மனதை வென்றவன், விடாதவன் கடந்த காலத்துக்கு அடிமையானவன். மனதை வெல்ல வேண்டுமெனில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய வெற்றி வேண்டும். அந்த சிறிய வெற்றிகள் சேர்ந்து நம்மை ஒரு பெரிய மனிதனாக உருவாக்கும். மனதை வெல்வது என்பது ஒருவரை பொறுத்துக் கொள்வது அல்ல, நம் குறைகளை நம்மால் ஏற்று மாற்றிக்கொள்ளும் பண்பு. அந்த பண்பு உள்ளவன் எந்த இருளிலும் வெளிச்சம் காண்பான். மனதில் உள்ள இருள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் ஒரு சிறிய நம்பிக்கை ஒளி அதை உடைக்கும் அளவு சக்தி வாய்ந்தது. அந்த ஒரு ஒளியை காக்கும் மனிதனே மனதை வென்றவன். தோல்வி வரும்போது அது மனதை சோதிக்கும். ஆனால் மீண்டும் எழும்போது அந்த உயர்வு உலகத்தையே சோதிக்கும். உன் வலிமை வெளி உலகை மாற்றிவிடும்.
நாம் எதையும் இழந்து விடலாம், ஆனால் மனதின் உறுதியை இழக்கக்கூடாது. உறுதி இழந்த இடத்தில் வெற்றி பிறக்காது. மனம் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை எதையும் புரிந்து கொள்ளும் அறிவை அளிக்கும். அமைதி என்பது ஒரு நிலை அல்ல, அது ஒரு பெரிய ஞானம். நம்முள் இருக்கும் பலவீனத்தை வெளியில் பார்க்கின்றோம், ஆனால் பலம் அப்படியே நம் உள்ளத்தில் காத்திருக்கின்றது. அந்த பலத்தை விழித்தெழ செய்வதே மனதை வெல்வது ஆகும். மனம் ஒரு விதை, நீ என்ன நினைத்தாலும் அது நிஜமாக முளைக்கும். மனதை வெல்ல முதலில் கூச்சத்தை வெல்ல வேண்டும். கூச்சம் கலைந்த இடமே தைரியம் பிறக்கும். மனதை வெல்ல வேண்டும் என்றால் முதலில் பொய்யான பயத்தை அடையாளம் காண வேண்டும். அடுத்தபடி உண்மையான சக்தியை எழுப்புங்கள். மனதில் தூய்மை வந்தால் வாழ்க்கையில் ஒளி வரும். மனதில் கறை இருந்தால் வாழ்வில் குழப்பம் வரும். நேர்மறை எண்ணத்தை பிடித்துக் கொண்டு செயலாக்குங்கள். நாம் எந்த எண்ணங்களை பிடித்துக் கொள்கின்றோமோ அதுவே நம் வாழ்க்கையை உருவாக்கும். நல்ல எண்ணங்களை பிடித்துக் கொண்டு உங்கள் மனதை நல்வழியில் போக விடுங்கள். உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். மாறாக நீங்கள் உங்கள் மனக்கட்டுப்பாட்டில் இருந்தால் நீங்கள் உங்கள் மனதிற்கு அடிமையாக தான் இருக்க வேண்டும். மனம் போகும் போக்கில்தான் உங்கள் வாழ்க்கை பயணமே போகும். உங்கள் மனதை நீங்கள் ஆளத் தொடங்கினால் உலகத்தை நீங்கள் ஆள முடியும். நீங்கள் உலகத்தை ஆள உங்கள் மனம் வலிமையாக இருக்க வேண்டும். மனம் பலவீனமாக இருந்தால் சிறிய பிரச்சனையும் மலை போன்ற பெரிய பிரச்சனையாக தான் தெரியும். மனம் வலிமையாக இருந்தால் பெரிய பிரச்சனையும் சிறிய தடையாக ஆகிவிடும். மனதை நம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அடிமையாக்க வேண்டும். மனம் நமக்கு அடிபணிந்தால் உலகத்தையே நம்மால் வெல்ல முடியும். நம் மனம் வலிமையாக இருந்தால் நம்முடைய பேச்சு வலிமையாக இருக்கும், செயல்கள் தெளிவாக இருக்கும், முடிவுகள் சரியாக இருக்கும். அடுத்தவர்கள் நம்மை மதிப்பார்கள், வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். வெளி உலகத்தை வெல்ல வேண்டுமென்றால் முதலில் உள்ளுலகத்தை அமைதியாக்க வேண்டும். விவேகானந்தர் சொன்னார், உனது மனம் வலிமையானால் உலகமே உனக்கு தலை வணங்கும் என்று. உங்கள் மனமே உங்களுக்கு நண்பன், அதே சமயத்தில் உங்கள் மனமே உங்களுக்கு எதிரி. உங்களுடைய உள்ளுணர்வு, நம்பிக்கை, முயற்சி இவை சேரும்போது மனம் அடங்கும். மனம் அடங்கும் போது வாழ்க்கை தானாக உயரும். எண்ணங்கள் வருவது நமது கையில் இல்லை, ஆனால் அந்த எண்ணத்தை தேர்வு செய்வது முழுவதும் நம் கையில் இருக்கின்றது. எதிர்மறை எண்ணம் வந்தாலும் அதை சிந்தனையாக மாற்றுவதற்குள் நிறுத்திவிடுங்கள். நல்ல எண்ணத்திற்கு இடம் அளியுங்கள்.
நமக்கு தேவையான நேர்மறை எண்ணங்களை மட்டும் நம் மனதிற்குள் அனுமதிக்க வேண்டும். அதை சிந்தனையாக்கி, அந்த சிந்தனையை செயலாக்கி, அந்த செயலில் இருந்து வெற்றியை உருவாக்க முடியும். நாம் ஈர்க்கும் எண்ணம் நாம் உருவாக்கும் சிந்தனை, நாம் உருவாக்கும் சிந்தனை நாம் உருவாக்கும் வாழ்க்கை. தன் எண்ணத்தை சரியாக தேர்ந்தெடுத்து வாழ்க்கையை வடிவமைக்கின்றவனே தன் மனதை வென்று உலகையே வெல்லும் சக்தியை பெறுகின்றான். நன்றி.